Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 13வது வசனம், Saint Matthew chapter 8 verse 13. பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. விசுவாசம் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். நம்முடைய விசுவாசம் நம்முடைய குடும்பத்துடைய தேவைகளை சந்திக்கும். நம்முடைய விசுவாசம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். நம்முடைய விசுவாசம் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ அவங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒருவேளை கொஞ்சம் டிலே ஆகலாம், ஒருவேளை கொஞ்சம் தாமதமாக இருக்கிற ஒரு சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். ஐயையோ என்ன வராதா என்ற ஒரு சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு முடிஞ்சு போச்சேன்னு நிலைமை கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் விசுவாசித்தது உண்மையானால் நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வது உண்மைதான். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், ரொம்ப அன்புக்குரியவர், ஜெபிக்கிறதுக்காக என்னிடத்தில் கால் பண்ணும்போதெல்லாம் அல்லது நான் நேரில் சந்திக்கும் போதெல்லாம் அவருக்கு சில ஆலோசனைகள் நான் கொடுப்பது உண்டு. உற்சாகமாக கர்த்தருக்கென்று கொடுக்கக்கூடிய ஒரு சகோதரர், ஊழியக்காரரையும் ரொம்ப நேசிக்கக்கூடியவர். அவருக்கு நான் சில நேரம் நிறைய பேருக்கு சொல்லுவது உண்டு, அவருக்கும் சொன்னேன். அவருக்கு சொந்த வீடு, பிஸ்னஸ், நல்ல ஆசீர்வாதம், எந்த குறையும் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் சில விஷயங்கள் நிமித்தமாக கடனால் பாதிக்கப்பட்டு விட்டார். கடனால் ரொம்ப மனசு உடைஞ்சு போய்விட்டார். எழுந்திருக்க முடியாதபடிக்கு பெரிய கடன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் அவருடைய வாழ்க்கையை சீரழிக்க ஆரம்பித்து விட்டது. அப்போது அவரோட கூட நான் பேசும்போது சொன்னேன், வீட்டு வாடகை கொடுக்குறீங்களான்னு. அண்ணே இது சொந்த வீடுனே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அந்த சொந்த வீட்டுக்கு வாடகை கொடுங்க அப்படின்னு. எதுவுமே சொல்லலை, எழுதிக்கிட்டார். எவ்வளோ கொடுக்கட்டும்னு கேட்டார். ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணேன். உங்கள் சாப்பாட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். வீட்டில் சாப்பிட்றதுக்கு நான் காசு கொடுக்கணுமா, கொடுங்க அப்படின்னு. அதே போல் அவர் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி கொடுத்தார். எல்லாமே கரெக்டாக போனது. கிட்டத்தட்ட அவர்களுடைய சாப்பாடு, அவங்க மனைவி பிள்ளைகளுடைய சாப்பாடுக்கெல்லாம் அவர் பணம் கொடுக்க ஆரம்பித்தார். வீட்டில் சமைக்கிறாங்களே அவங்களுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்களுக்கும் கொடுக்கணுமா அப்படின்னாங்க. கொடுங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட நான் சொன்ன அந்த அமௌண்ட்டு மந்த்லி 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 எடுத்து வைக்க எடுத்து வைக்க இன்னும் சில பிஸ்னஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வசதியாக போயிடுச்சு. அவங்களுடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திக்கிறதுக்கு கர்த்தருடைய அற்புதங்களாக மாற பண்ணினார்.
சிலர் இஷ்டம் போல் செலவு பண்ணுவாங்க, சிலர் ரொம்ப கவனமாக செலவு பண்ணுவாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் செலவு பண்ணுறீங்களா செலவு பண்ணலையா அது செகண்டரி. ஆனால் நீங்கள் விசுவாசிக்கிறவர்களாக இருக்கணும். உங்களுடைய விசுவாசம் அற்புதத்தை கொண்டு வரும். உங்கள் விசுவாசம் இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார வைக்காது. உங்கள் விசுவாசம் உங்களை நடக்க பண்ணும். உங்கள் விசுவாசம் உங்களை பறக்க பண்ணும். உங்கள் விசுவாசம் உங்களை ஓட பண்ணும். அவருடைய நாமத்திற்கென்று நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவங்க அத்தனை பேர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதில் ஊழியர்கள் விசுவாசிகள் என்றெல்லாம் கர்த்தர் சொல்லலை. நீ விசுவாசித்த படியே உனக்கு ஆக கடவுது என்று கர்த்தர் அழகாக சொல்கிறார் பாருங்க. நீ போகலாம். அந்த நாளிகையிலேயே அவன் வேலைக்காரன் சொஸ்தமான என்று சொல்லி பார்க்குறோம். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய நேரங்களை கர்த்தருக்கு கொடுங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட காசு பணம் இல்லை, நேரங்களை வீட்டில் இருக்கவங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் பிஸ்னஸ்க்காக ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஒவ்வொரு விஷயக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. கர்த்தர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார், ஒரு ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். நீங்கள் வாலாக்காமல் தலையாக இருப்பீர்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? ஜெபிக்கலாமா? நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்று சொன்னீங்களப்பா. நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் கூட இருந்து நன்மை செய்யுங்கப்பான்ட்டு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும், நன்மையால் நிரப்பி ஆசீர்வதியும், பெரிய கரை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.